வணக்கம். சஞ்சீவ் ட்ரேடர்ஸ் என்கின்ற நிறுவனம் தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பகுதியில் அமைந்துள்ளது. அனைத்து பவர் வீடர்கள், இன்னும் சொல்லப்போனால் முக்கால் அடி முதல் உங்களுக்கு களை எடுக்க 7 ஹெச்பிகளில் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் tools, hand tools, sprayers, chainsaw machines, car wash, pressure washers, brush cutters, earth auger machines, battery sprayers, pole saw, இது 25 அடி வரை அட்ஜஸ்டபிள் போல்சா, தேக்கு மரம் கவாத்து செய்ய சிறந்த உபகரணம், பெட்ரோல் வாட்டர் பம்ப், மின்சாரம் இல்லாமல் தண்ணீர் இறைக்கும் இயந்திரம், பிரஷ் கட்டர்களில் அனைத்து மாடல்களும் நவீன மாடல்களும் நம்மிடம் கிடைக்கும். Back pack, side pack, battery, current, இது போன்ற இன்னும் அதிநவீன இயந்திரங்கள், லேட்டஸ்ட் இயந்திரங்கள் எங்களிடம் கிடைக்கும். கீழ்கண்ட முகவரியில் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும். உங்கள் நிலத்திற்கு அருகாமையில் உள்ள பார்சல் சர்வீஸில் நாங்கள் பார்சல் செய்து அனுப்புகிறோம். உங்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. இயந்திரம் விற்பனை செய்வதற்கு முன்பு தேவையான பயிற்சி கொடுத்து உங்களை ஆப்ரேட் செய்ய வழிவகை செய்கிறோம். அதைவிட மிக மிக முக்கியம், விவசாய இயந்திரங்கள் நாங்கள் விற்பனை செய்யும் அனைத்து இயந்திரங்களுக்கும் தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் அனைத்தும் ஸ்டாக் வைத்துள்ளோம். ஆகையால் எப்பொழுது பழுதாகினாலும் ஈஸியாக சரி செய்து கொள்ளலாம். அணுகவும். நன்றி, வணக்கம்.